இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜக்காத் சாரி தான் திருப்பி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஒரு 2 டேஸ் பிஃபோர் நான் போட்டிருந்த ஜக்காத் சாரி ஆல்ரெடி எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200-300 சாரிக்கு மேலே புக் பண்ணிட்டாங்க எல்லாருமே. இப்போ மறுபடியும் ஒரு ஆஃபரில் கொஞ்சம் வந்திருக்கு. அந்த சாரி தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதுவும் ஜக்காத் சாரினா தனியாக ஜக்காத் சாரி கிடையாது. நீங்கள் என்ன சாரி கட்டுறீங்களோ அந்த சாரி தான் ஜக்காத் சாரியாக கொடுக்க போகிறோம். தவிர ஜக்காத்துக்குன்னு தனியாக 150 ரூபாய்க்கு, 200 ரூபாய்க்கு, 200 அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடையாது. நீங்கள் வீட்டுக்கு என்ன சாரி கட்டுவீங்களோ, கொழு கொழுன்னு என்ன சாரி கட்டுவீங்களோ அதே சாரியை இப்போ உங்களுக்கு வித் ப்ளவுஸோட 230 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறேன். ஜக்காத் சாரி குறைஞ்சது ஒரு 5 சாரி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எனக்கு பெனிஃபிட் ஆகும். ஏன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் போட போகிறேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்காது. மெயினாக வந்து ஜக்காத் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோவை நான் போட போகிறேன் இப்போ போடுறது. அதனால தான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் யார் ஜக்காத் கொடுக்குறீங்க அவங்க மட்டும் கண்டிப்பாக இது வாங்கிக்கோங்க. ஆனால் துணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கட்டுறீங்களோ அந்த சாரி தான் நான் கொடுக்க போகிறேன். ஜக்காத்துக்குன்னு தனியாக சாரி கொடுக்குறது கிடையாது. அதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லி, துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் 230 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஃபஸ்ட் கிளாஸான ஒரு குவாலிட்டி. கண்டிப்பாக கொடுத்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு துவா செய்கிற மாதிரி இருக்கும், தவிர பத்துவா செய்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா மெட்டீரியல் அந்த மாதிரி மெட்டீரியல் இருக்குது. ஜக்காத்துனா என்னென்னு நமக்கு தான் தெரியும், அது யாருக்கு தெரியாது. என்ன சும்மா என்ன சாரி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு இருப்பாங்க கடைக்காரங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. கொடுத்தா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எந்த ஒரு பொருளுமே மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோமோ நம்மள்ட்ட என்ன சிறந்த பொருள் இருக்கோ அதுதான் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ ஜக்காத் சாரி அதே மாதிரி தான். ஏன்னா நம்ம இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். அதனால் என்ன அளவுக்கு நம்மளால் நல்ல சாரி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுக்க முடியும். இன்றைக்கி அந்த சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே சாரி உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு சிங்கிள் சிங்கிளாக வைக்கிறேன். எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டி இது. இங்கே பாருங்கள் எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். சூப்பராக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 230 போட்டு தரேன். ஜக்காத் சாரினால தான் நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுக்குறேன். ஏன்னா எங்களுக்கும் அதில் ஏதாவது கொஞ்சம் நன்மை கண்டிப்பாக கிடைக்கணும். ஏன்னா எங்கள் மூலியமாக ஒரு நல்ல சேலை நாளைக்கு 4 பேத்துக்கு போக போகுது. நீங்களும் வந்து கையில் தொட்டு பார்க்காம வாங்குறீங்க. அப்போ அது எங்களுக்கு ஒரு ஹாப்பி இது. ஏன்னா அந்தளவுக்கு கொழு கொழுன்னு இருக்கும். நம்பிக்கை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதனால தான் நான் திருப்பியும் போடுறேன். உங்களுக்கு எத்தனை சேலை வேணுமோ அத்தனை சேலை நான் உங்களுக்கு புக் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 230 உங்களுக்கு நான் போட்டு தரேன். நார்மலாக விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 395 அந்த ரேஞ்சு, 350 அந்த ரேஞ்ச் வரும். ஜக்காத்துக்கு மட்டும் 230 போட்டு தரேன். வாங்க இப்போ ஒவ்வொரு கலராக நான் அப்படி வைக்கிறேன். என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு கலரு. இதில் வர பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. ஏன்னா 400 வரனால தான் இந்த ரிச் லுக் கிடைக்கும். இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இது ஒரு கலர் பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள் ப்ளூ கலரு. இந்த இது ஒரு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எது வேணுமோ அந்த கலர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு எனக்கு அனுப்பி விட்டுருங்க, மார்க் பண்ணி. இந்த இது ஒன்று பாருங்கள், இதுவும் அழகாக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ஏன்னா பீஸ் வந்து அவைலபிள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ லாரி ஆஃபீஸில் தான் இருக்குது. கையில் அவைலபிள் கம்மியாக இருக்குது. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் அந்த மாதிரி ஆகும். இப்போ பாருங்கள், இது ஒரு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகான கலர் காம்பினேஷன் தான். இங்கே பாருங்கள், சாண்டில் கலர் பாருங்கள், எவ்வளோ துணி சாஃப்ட் இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
பில்லு கொடுங்க. இப்போ வந்த மாடல்
இது பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா கிரே கலரு. இது பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு சூப்பராக இருக்கும். இது ஒயிட் கலரு, ஒயிட்டில் இந்த டிசைன்ஸ் வந்துடும். இந்த இது பாருங்கள், இது ஒரு லைட்டு க்ரீன் கலரு. நாங்கள் இது ஒரு சாண்டில் கலரு.
ஆமாம் ஆமாம்.
எந்த கலர் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அடுத்த செட்டு ஒன்று நான் காமிக்கிறேன், டக்கு டக்குன்னு சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். எல்லாமே வித் ப்ளவுஸோட ஒரு அருமையான ஒரு சாஃப்ட் குவாலிட்டி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக 230 ரூபாய்க்கு எவ்வளோ சேரீ வேணாலும் நீங்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து திருப்பி வராது. 395 350 அந்த சேரீயில் உள்ளது. இப்போ ஆஃபர்னால அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த செட் எடுத்தோமா.
போகிறேன்,
இந்தா இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிடுறேன்.
எல்லாம் பெரிய இதாகிட்டு வியாபாரத்தில்.
இந்தா இது ஒரு கலர் இருக்குது. இந்த இங்கே பாருங்கள், எல்லாமே பாருங்கள். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அந்த பூச்சாண்டி மாதிரி இந்த கிளிப்பச்சை, மிட்டாய் ரோஸு, கோலாமலான்னு அந்த பூலாம் இல்லாமல் கொஞ்சம் ரிச் லுக்கில் இருக்கும். ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் 350 ரூபா 400 ரூபா சேரீனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டிசைன் பிரிண்ட் போட்டிருப்பாங்க. விலை கம்மி பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், தனியாக தான் அந்த பிரிண்ட் வரும். இது அப்படி கிடையாது. சூப்பராக இருக்கும். எல்லா வயசுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி பூ, பெரிய பூ, சின்ன பூ எல்லாமே வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம்ம க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. வெறும் 230 ரூபாய்க்கு நான் போட்டு தர மாதிரி யாருக்கு வேணாலும் டக்குன்னு எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே நல்ல கலர் தான், காம்பினேஷன் எல்லாமே.
70 ரூபா வைக்கிறேம்மா. நாளைக்கு காங்கிரீட் போடுவோம். 70 ரூபா வைக்கிறது இல்லை, நாளைக்கு காங்கிரீட் போடுவோம்.
சரிங்க.
இந்த கலர் இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க.
அவன் கேட்டால் கொடு, எவ்வளோ தரேன்னு கேட்டு ஃபோன் பண்ணுவான் அன்றைக்கி.
அடுத்த செட் ஒன்று காமிக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி காமிச்சது வந்து இன்னும் கொஞ்சம் போடுங்க போடுங்க நாங்கள் டிசைனு, அதுக்கு வேண்டி தான் போட்டிருக்கேன். அடுத்த செட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள்.
6, 7
இப்போ இந்த பாருங்கம்மா, இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகான கலர் காம்பினேஷன் எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்குமாங்கிறது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு 230 போட்டு தரேன். நீங்கள் கட்டுற சாரீ தான் கொடுக்குறோம். அதையும் நான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
எடுத்துங்க.
பாருங்க,
அக்கா வரலையா?
இத்தனை கலர் காம்பினேஷன் இருக்குமா. இதில் எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். இத்தனை டிசைன்ஸ் வந்திருக்கு. இப்போதைக்கு கையில் இத்தனை டிசைன் வந்திருக்கு. இதில் எத்தனை எத்தனை பீஸ் வேணும், 10 பீஸ் வேணும், 20 பீஸ் வேணாலும் எல்லா பீஸுமே கிடைக்கும்.
அப்படி லைன்.
அவைலபிள் கையில் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி மட்டும் எனக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிடுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபா போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம்.
சீக்கிரம் ஒதுக்கி விடுமா.
இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, கிடைக்காது. கட் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 டேஸ் பிஃபோர் ஒன்று போட்டிருந்தோம், பென்னி சில்க் தான் போட்டிருந்தோம், செக்குடில். அது நிறைய பேர் திருப்பி வாண்டட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக திருப்பி மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸில் வெறும் 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இப்போ அதை தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். ஜக்காத் சாரிக்கு அப்புறம் இந்த சாரி வந்து ரம்ஜான் டைம் வந்து நிறைய பேர் இந்த பென்னி சில்க் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதுக்காக தான் இந்த சாரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஆஃபரில் தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான சாரி. அதனால் இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கலருக்கு மேலே வந்திருக்கு. அந்த கலர் தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் காமிக்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பென்னி சில்க்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைனு.
இல்லை, இது ஜாஸ்தி
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, அருமையான டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடில் வந்துடும். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு செக்குடில் வரும். இது வந்து ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே மட்டும் தான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு 2 டேஸ் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ரேட்டு கிடைக்காது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். திருப்பி வர்றதா இருந்து வந்து சொல்ல முடியாது, எப்போ வரும் எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆஃபரில் வந்திருக்கு இப்போ. அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஆஃபர் வரலன்னா வீடியோவில் போட மாட்டேன். இது ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது. இப்போ வெறும் 795 வரும். ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃப்ரெஷ் பீஸில் இப்போ தான் வந்திருக்குது உங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு அழகான டார்க் நேவி ப்ளூ கலர் மாதிரி பிளாக் மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள் ஆஷ் கலரு
யாருக்கு மதுரையை பானா ஈர்ச்சா
ஆமாம், கொஞ்சம் ஈஸ்ட் காணாமல்
ஓகே.
சூப்பராக இருக்கும் கலரு. இங்கே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேன்சி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க.
இன்னொரு இல்லைக்கா.
ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
சரி சரி தரேன், ஒரே நிமிஷம்.
தரம் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடும். ஒரு நிமிஷம். இது ஒரு கலர் பாருங்கள். இது வந்து ஆஷ் கலருக்கு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. எந்த சாரி வேணுமோ அந்த சாரி டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பாருங்கள் ஒரு ஆனியன் பிங்க்கு. ஆனியன் பிங்க்குக்கு ஒரு டார்க் ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள் எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சாரி. எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்குமா. பெனி சில்க்லாம் வந்து உங்களுக்கு பிளெயின்னே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 அந்த ரேஞ்ச் வரும். இது அழகாக சின்ன செக்குடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஹை கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
ஃபோன் இருக்குங்களா? எல் போடுமா?
இது பாருங்க சட்னி கலரு.
இந்த ஏஎக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துடு.
இது ஒரு கலர் பாருங்க, அழகான ஒரு சட்னி கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு.
இந்த சைடு
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன். பாடி ஃபுல்லாமே இந்த செக்குடு டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செக்குடு பேட்டர்னில் வந்துடும். இந்த இங்கே இருக்கு பாருங்க ப்ளவுஸு எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். ஒன்றுக்கு ப்ளவுஸ் காமிச்சாலும் உங்களுக்கு தெரியும். எல்லாமே என்ன பார்டர் கலர் வருதோ அந்த கலர் தான் ப்ளவுஸ் வந்துடும் எல்லாத்துக்குமே டோட்டலாக.
லவ் பாக்ஸில் எல் சைடில்
இப்போ அடுத்த கலர் காமிக்க பாருங்க. இது ஒரு கலரு,
ஆமாம் சார்.
சூப்பரான கலரு பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன் ஷாட் வச்சு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸு. இது பாருங்க ராமர் கிரீனு.
காட்டு காட்டு.
இது ஒரு கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ராமர் க்ரீனுக்கு ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து இப்போ ஆஃபரில் இருக்குமா, இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. ஒரு 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ரெண்டு சேரீ எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஒரு சேரீ எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வந்து 50 ரூபா வரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே 50 ரூபா தான் உங்களுக்கு ஷிப்பிங் எல்லாமே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு அழகான ஒரு பீச் கலரு, பிங்க் கலர் மிக்ஸில் ஒரு பீச் கலர் வரும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மேங்கோ பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஆஃபரில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே டோட்டலாக. பாருங்க, அதுலேயே பாருங்கள் பிங்க் கலரு பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. இந்தா இங்கே பாருங்கள், நேவி ப்ளூ கலரில் ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
நீச்சா
ராமர் ப்ளூ. இது பாருங்கள், ராமர் ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு.
ம்.
எங்க அண்ணி வேணும்னு சொல்லி இது பண்ணிட்டு அது ஒண்ணே ஒன்று எடுத்து வச்சிடலாம்.
இது ஒரு கலர் பாருங்கம்மா, இது ஒரு பீச் கலரு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலரு. இந்த கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரனால டக்குன்னு என்னால் ஃபுல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல.
சரி, நீ இது எடுத்தா லக்கி பாக்ஸ் 39 70 பிஏ
இதாங்க, இது ஒரு ஆனியன் கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
நானா?
இந்தாங்க, இது பாருங்க, ஆனியன் கலருக்கு ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
அதை கையோடு அங்கே ஒழிச்சு விட்டுட்டாங்களா?
இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு.
ஒழிச்சு விடு. ஒழிச்சு வாங்க முடியல உனக்கு. ம்.
இது ஒரு கலர் பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான கலர். எந்த கலர் வேணுமோ யோசிக்காம டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் வச்சு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகான கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் டிசைன். இது பாருங்கள், ஒரு அழகான மாம்பழ கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்யூட்டாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்கள், பேஸ்டல் க்ரீன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ஒரு அருமையான ஒரு லைட் க்ரீனுக்கு ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்ன பல்லு வருதோ அதே கலர்லேயே செக்குடு பேட்டர்ன்லேயே ப்ளவுஸ் வந்துடும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் எல்லாமே மேலே ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு அவைலபிள் இருக்கான்னு கேட்டுட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே காமிச்சிருக்கேன் பீச் கலரு, அதே சேம் கலர் காம்பினேஷன் தான். இந்த கிரே கலர் ஏற்கனவே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அந்த கிரே கலர் இன்னொன்று இருக்குது. எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் மூணு மூணு பீஸ் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்க அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீஸ் அவைலபிள் வந்து டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா ரம்ஜான் டைம்னால சீக்கிரமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக சாண்டில் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள்.
எடுக்கல, எடுத்த மாதிரி
சாண்டிலுக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டேன். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 கலருக்கு மேலே உங்களுக்கு நான் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். அதனால சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. மேலே தான் என்னோட WhatsApp number, GPay number same தான் எல்லாமே. அது ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து அவைலபிள் இருக்கான்னு கேட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க.
டேபிள்ல வச்சுதான் போயிட்டு இருந்த மாதிரி
லேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் இன்னொரு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பணம் போட்டால் போதும்.
அப்படியே டேபிள்ல
அரை மணி நேரம் கழிச்சுட்டு டக்கு நீங்கள் பணத்தை போட்டுறாதீங்க. அதுக்குள்ளே வேறு யாராவது புக் பண்ணிடுவாங்க. அதை திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
கொஞ்சமா லிமிட்டா.
அப்புறம் புக் பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 3 நாள் டிலே ஆனாலும் ஆகும் ரம்ஜான் டைம். அதனால் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே பரவாயில்லனா மட்டும் கண்டிப்பாக நம்ம கஸ்டமர் புக் பண்ணுங்கள்.
ஒரு எல்
அர்ஜென்ட்டாக ஒரே நாளாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக புக் பண்ண வேண்டாம். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அவ்வளோதான், கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள்.